ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ Sundar c அவர்களோட டைரக்ஷனில் நடிப்பில் கேங்கர்ஸ் படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆகுது. அண்ட் இந்த படம் செம்மையான ரெஸ்பான்ஸ் கிடைச்சிட்டு இருக்கு காலையிலேருந்து. அண்ட் இந்த படத்தில் வடிவேலு அவர்களும் செம்மையான நடிப்பில் நடிச்சிருக்காங்க அப்படின்னு வடிவேலு அவர்களே செம்மையாக புகழ்ந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்க இந்த நிலையில இப்போ கேங்கர்ஸ் படத்தோட ப்ரமோஷன் இன்டர்வியூல Sundar c அவர்கள் நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருந்தாரு. அதுல ஒரு முக்கியமான விஷயம், இப்போ மூக்குத்தி அம்மன் பார்ட் டூ படத்தோட பூஜை நடந்தது. அதுல என்ன பிரச்சனை நடந்தது Nayanthara கூட அப்படின்னு, அதுக்கு டைரக்டர் Sundar c அவர்கள் எனக்கும் Nayanthara வுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, இந்த செய்தி ஏன் பரவுது அப்படின்றது எனக்கு சுத்தமாக ஐடியாவே இல்லை. Nayanthara ரொம்ப டெடிகேட்டான நடிகை. படப்பிடிப்பில் ஒரு அரை மணி நேரம் கேப் இருந்தால் மட்டும் நான் அவரை நீங்கள் கேரவனுக்கு போங்க அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் அவங்க லொக்கேஷனில் தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்க லொக்கேஷனில் இருப்பது தான் அவங்களோட பழக்கம். இந்த மாதிரி தேவையில்லாமல் வெளியாகும் இந்த மாதிரி நியூஸுக்கு நான் பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது அப்படின்னு Sundar c அவர்கள் சொன்னாங்க. அண்ட் மூக்குத்தி அம்மன் பார்ட் டூ பட விழாவில் Nayanthara அவர்கள் மீனாவும் மதிக்கல, குஷ்புவும் மதிக்கல, அண்ட் இந்த படத்தில் அவங்களுக்கு நடிக்க விருப்பம் இல்லை, Sundar சிக்கும் அவங்களுக்கும் சண்டை இப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் ஷேர் ஆகிட்டு இருந்தது. ஆக்சுவலா அங்க எந்த பிரச்சனையும் இல்லை. Nayanthara அவர்கள் லேட்டா வரவும் இல்லை, மீனா கிட்டையும் கோவப்படலை, குஷ்பு கிட்டையும் கோவப்படலை, Sundar c கிட்டையும் சண்டை போடலை. இந்த படத்துல அவங்க கண்டிப்பா நடிக்கிறாங்க. இதை வேற மாதிரி சித்தரிச்சு சோசியல் மீடியால வேற ரூமர்ஸ் போயிட்டு நிறைய பேரோட இமேஜஸ் ஸ்பாயில் பண்றாங்க. இப்போ Sundar c அவர்கள் அதுக்கு தெளிவான ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டாரு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், Sundar c அவர்கள் சொன்ன விஷயத்தை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.